DaYs EyE Kids. Click here for more videos.
வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. வானம். சூரியன் வானத்தில் பிரகாசமாக ஒளிர்கிறது. பொம்மை. எனக்கு பொம்மைகளுடன் விளையாடுவது மிகவும் பிடிக்கும். பூனை. பூனை விளையாட்டுத்தனமாக நூல் பந்தை துரத்துகிறது. பூங்கா. பூங்காவில் வண்ணமயமான விளக்குகளை பார்வையிட்டேன். இரவு. எனது அம்மா தினமும் இரவு எனக்கு கதைகளை கூறி தூங்க வைப்பார். சிறகு. பட்டாம்பூச்சி தன் சிறகுகளை அழகாக அசைக்கிறது. மைதானம். எனது நண்பர்களுடன் நான் விளையாட்டு மைதானத்திற்கு சென்றேன். மகிழ்ச்சி. நாங்கள் வீட்டிற்கு செல்லும்போது எல்லாம் எங்கள் நாய் மகிழ்ச்சியுடன் வாலை ஆட்டும். மணல். நான் என் மண்வெட்டியைக் கொண்டு மணல் தோண்டினேன். மழைத்துளி. மழைத்துளிகள் ஜன்னலின் ஓரம் ஒரு இனிமையான ஒலி எழுப்புகின்றன.
Thanks for watching this video. If you like this video, please like, share and subscribe my channel. Thank you.